Hi everybody, கூலி படத்தின் தொடர்ந்து மூன்று நாட்கள் எங்களுக்கு டிக்கெட் வேண்டும் என்று கேட்டு லெட்டர் அனுப்பிய கார்ப்பரேட் கம்பெனி திரையரங்க உரிமையாளர்கள் அதிரடி போடுறா வெடிய. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய டிக்கெட்டை எங்களுக்கு மூணு நாள் கண்டினியூஸா வேணும். பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு உங்களுக்கே தெரியும் ஞாயிற்றுக்கிழமை. அது அவங்க வாங்காட்டாலும் வேற நம்ம பப்ளிக் வாங்கிடுவாங்க. அதனால மூன்று நாள் டிக்கெட் ஆல் சோர்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு எல்லா தியேட்டர்கிட்டையும் லெட்டர் அனுப்பி இருக்கிறாங்க கார்பரேட் கம்பெனிகள் அப்படின்ற தகவல் நம்ம உட்லண்ட்ஸ் திரையரங்க உரிமையாளர் இப்போ அதை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த எந்த ஒரு நடிகருக்கும் இது சாத்தியமா அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான் நான் சொல்லுவேன். இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இன்னும் நிறைய தகவல்களை அவரு பகிர்ந்து இருக்காரு. உட்லண்ட்ஸ் திரையரங்க உரிமையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூன் ஜூலை இந்த மாதங்கள்ல எங்களுக்கு, அதுவும் இல்ல அதுக்கு முன்னாடியும் சரி, இந்த வருடம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எங்களுக்கு வருமானமே இல்லை. ரொம்பவும் நாங்க மோசமான நிலையில இருக்கிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தான் எங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கேன். ஏன்னா தலைவருடைய படம் தான் இது வரைக்கும் எங்களுக்கு கை கொடுத்திருக்கு, ஏமாற்றாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, எந்தெந்த படங்கள் எங்களுக்கு இன்னைக்கும் தலைவருடைய படம் தான் இன்னைக்கும் ஹையஸ்டா இருக்கு எல்லா திரையரங்குகளும் அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணிருக்காரு. இதாங்க தலைவர் ஸ்டைல். தலைவர் எல்லாரையும் வாழ வைப்பாரு, யாருக்கும் நஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாரு, நஷ்டமும் ஆகாது. இது வரைக்கும் அவர் எடுத்த படங்கள்ல ஒரு படம் கூட நஷ்டமானதா எந்த ஒரு படமும் கிடையாது. இவங்க வேணும்னே கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விடுவாங்க. ஆனா அதுவே ஏமாந்து தலைவர் திருப்பி காசையும் கொடுத்திருக்காரு. அதுதான் தலைவர். தலைவருடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்தை எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் மத்தியிலையும், தலைவருடைய படத்தை எப்படியாவது இயக்கணும் அப்படின்ற இயக்குனர் மத்தியிலையும், எல்லார் மத்தியிலையும், திரையரங்க உரிமையாளர்கள் மத்தியிலையும் தலைவருக்கு நல்ல பேர் இருக்குது அப்படின்றத எல்லாரும் ஒத்துக்கணே ஆகணும். ஏன் அங்க சமோசா விற்கிறவங்க வரைக்கும், சைக்கிளுக்கு டோக்கன் போடுற வரைக்கும் எல்லாத்துக்கும் தலைவர் மேல நம்பிக்கை இருக்கு. தலைவருடைய படம் வந்தாதான் அவனுக்கு கல்லா கட்டும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல குறிப்பிடலாம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. இப்போ கார்பரேட் கம்பெனிகள் தியேட்டர்கிட்ட நேரடியாவே லெட்டர் கொடுத்துட்டாங்க, ரெண்டு மூணு நாட்களுக்கும் ஆல் சோர்ஸ் ஆல் டிக்கெட்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு. கண்டிப்பா முந்திக்கிங்க டிக்கெட்டுக்கு வேணும்னா ரசிகர்கள்லாம் நான் சொல்றேன். ஏன்னா இப்போ எல்லாருமே டிக்கெட்டுக்கு பெரும் டிமாண்ட் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சூசகமா நம்ம ரோகிணி திரையரங்க உரிமையாளர்களும் சொல்லியிருந்தாரு. இவர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு உட்லண்ட்ஸ் திரையரங்க உரிமையாளர். எது எப்படியோ பதினாலு, பதினஞ்சு, பதினாறு மூணு நாளும் ஃபுல்லு தான். அது எழுதி வச்சுங்க, இது நியூஸ்ல வரும். இது கண்டிப்பா இப்ப நான் சொல்றது இந்த பதிவை திருப்பி பாப்பீங்க, கண்டிப்பா இது நடக்கும். ஏன்னா நல்லா எழுதி வச்சுங்க, ஒரு வாரத்துக்கு நீங்க தேட்டர் பக்கம் போக முடியாது. முடிஞ்சா முந்திக்கிங்க. உட்லண்ட்ஸ் திரையரங்க உரிமையாளர் பேசிய வீடியோவை நீங்க கேட்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பார்த்து மகிழுங்கள். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு டிக்கெட்டுக்கு ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சுப்பா, எல்லா டிக்கெட்டையும் கார்பரேட் கம்பெனிங்க இப்போ புக் பண்ண போறாங்க, என்னடா பண்ணுறது ரசிகர்கள் அப்படின்னு எல்லாரும் யோசனையில இருக்காங்க. முன்னாடி ஆடியோ லான்ச் டிக்கெட் கிடைக்குதா பாருங்க, அதுக்கும் பெரும் டிமாண்ட். ஏன்னா தலைவருடைய ஆடியோ லான்ச் கிடையாது, அது தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால பொன் விழாவை நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் கொண்டாடுறாங்க. எது எப்படியோ இந்த கொண்டாட்டம் மாபெரும் கொண்டாட்டமா இருக்கும். அதுவும் இல்லாம ஆகஸ்ட் ஃபோர்டீன் ஒரு பெரிய திருவிழா தான் நம்ம தலைவருடைய திருவிழா அப்படின்றது மட்டும் உண்மை. இது நம்ம சுதந்திர திருவிழா அப்படின்னாலும் தலைவருக்கும் இது ஒரு திருவிழா தான். ஐம்பது ஆண்டு கால பொன் விழா கொண்டாட்டம் எப்படியெல்லாம் நீங்க கொண்டாட போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.